நாமக்கல்லில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இருபத்தி ஆறு மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் பதினாறு பனிரண்டு இரண்டாயிரத்து பத்தொன்பது வரை பொதுமக்களிடம் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தம் குறித்த மனுக்கள் பெறப்பட்டன. ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் புதிதாக ஏழாயிரத்து பதினாறு பேர் சேர்க்கப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருநூற்று பத்தொன்பது பேர் நீக்கப்பட்டுள்ளனர். வரைவு வாக்காளர் பட்டியலின்படி ஆண் வாக்காளர்கள் ஆறு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று பேரும், ஏழு லட்சத்து பதினான்காயிரத்து அறுநூற்று எண்பத்து ஐந்து பேரும், மற்றவர்கள் நூற்று இருபத்தி இரண்டு பேரும் என மொத்த வாக்காளர்கள் பதிமூன்று லட்சத்து தொன்னூற்றி ஏழாயிரத்து இருநூற்று முப்பது பேர் உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் முடிந்து கடந்த இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரை வாக்காளர்கள் சேர்த்தல், நீக்கல், முகவரி மாற்றம் செய்தல், சட்டமன்ற தொகுதி மாற்றம் செய்தல் இந்த வகையில் மொத்தம் சேர்க்கப்பட்டவர்கள் ஏழாயிரத்தி பதினாறு, மொத்தம் நீக்கம் செய்யப்பட்ட வாக்காளர்கள் வாக்காளர்கள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது. இன்றைய தினத்தில் நிகர வாக்காளர்கள் எண்ணிக்கை பதிமூன்று லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பது. இன்று முதல் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது வரை இந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நடைமுறையில் இருக்கும். இதில் நான்கு ஒன்று, ஐந்து ஒன்று, அடுத்து பதினொன்று மற்றும் பன்னிரெண்டு ஒன்று ஆகிய நான்கு தினங்களில் அந்தந்த போலிங் பூத்தில் போய் வாக்காளர்கள் இதில் விடுபட்டு போயிருந்தவர்கள் தங்களை சேர்க்கவோ நீக்கவோ மாற்றம் செய்யவோ முகவரி மாற்றம் போன்ற மாற்றங்களுக்கு நேரடியாக அங்கு மனு செய்யலாம். ஸோ அதற்கு பிறகு அடுத்த சப்ளிமெண்ட்ரி இருபத்தி ரெண்டு பதினாலு ரெண்டு அன்று புதிய வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும்.